தாலலாலலாலே தலலாலலாலே தலாலலாலலாலலாலே தாலலாலலாலே தலலாலலாலே தலாலலா.
ட்ராவல் பண்ணுறதுக்கே ரொம்ப பயம். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, ஏர் இண்டியா ஆக்சிடென்ட் ஆச்சு பார்த்தீங்களா, கிராஷ் ஆனது அகமதாபாத்தில். ஸோ ரொம்ப மிகப்பெரியான ஒரு சோகமான சம்பவம். பட் அந்த நியூஸ் நமக்கு கண்டினியூஸாக இன்ஸ்டா ரீலு, யூடியூப்பு எல்லாத்துலேயுமே அது மட்டுமே வர்றதுனால நம்மளுக்கு ட்ராவல் பண்ணும்போதே ஒரு பயம் வருது. என்னென்னா, என்ன வேணாலும் நடக்கலாம் இல்லையா, எல்லாம் மேலே உள்ளவங்க கையில் தானே, நல்லா கையில் தானே இருக்குது.
இப்போ எல்லாருமே ஜித்தாக்கு மாற்ற போகிறாங்க. பேக் பண்ணி லக்கேஜை பேக் பண்ணி இருக்கிறாங்க பாருங்க. All guys, all guys, hi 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 hi. எல்லாம் ஜித்தாக்கு போகிறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறாங்க. நேற்று தான் டியூட்டி முடிஞ்சிருந்து, ரெஸ்ட்லாம் கிடையாது, தூக்கமும் கிடையாது. டேரெக்டாக ஜித்தா மூவ் பண்ணுறதுக்கு பேக் அண்ட் லக்கேஜ் பண்ணியாச்சு. தூக்கமே இல்லாமல் போகிறோம். ஆனால் அங்கே போகணும்னு ஒரு 2 நாள் லீவ் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி போகிறோம் அப்படிங்கிறத காமிக்கிறோம். சவுதியில் பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறோம். சூப்பர்வைசரே லீடர்
इन लोगों को उठा के सीधा जद्दा भेजना है।
எத்தனை போகிறோம்? ஒரு 2 பஸ்ஸு, ஒன்று லக்கேஜுக்குன்னு நினைக்கிறேன்.
ஜெத்தாக்கு சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கான டீமும் வந்து நின்றுட்டாங்க. எப்படி சந்தோஷமாக இருக்காங்கன்னு பாருங்களேன்.
முகமது.
ஆமாங்க, ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ண போகிறோம். இங்கேருந்து ஜித்தாக்கு, ரியாத்துலேருந்து ஜித்தாக்கு கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் வரும். அந்த 1000 கிலோமீட்டருக்கு ஸ்பெஷல் பஸ், விஐபி பஸ் தான் போட்டு கொடுப்பாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டு அது. உள்ளேயே Mecca holy water, mini market, toy shop, chocolate shop எல்லாமே இருக்கும். இவங்க எல்லாருமே என் கூட சேர்ந்து ஒன்றா ட்ராவல் பண்ணக்கூடியவங்க. ஸோ ஓவராலாக ஒரு கூட்டமாகவே போகிறோம். கிட்டத்தட்ட 30 பேர் போகிறோம். ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், பஸ்ஸு விரட்டு விரட்டுன்னு விரட்டி தள்ளிட்டாங்க. அதாவது என்னென்னா, அங்கேருந்து ரியாத்தில் இருந்து ஜித்தாக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் வருது. இந்த 1000 கிலோமீட்டருக்கு பஸ்ஸில் கால்குலேட் பண்ணி போட்டிருக்காங்க. 12 மணி நேரம் 20 நிமிஷத்தில் நம்ம வந்து ரீச் ஆகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அவங்க வந்த ஸ்பீடாக பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. என் கம்பெனி பஸ்ஸு வந்து எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு 1 மணி நேரம் டிலே ஆகி தான் வந்தாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அவங்க வச்ச டைம் வேறு, இவங்க வச்ச டைம் வேறு. ஸோ ரொம்ப இயர்லேயே வந்ததுனால 1 மணி நேரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பஸ் புக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா லக்ஸரி பஸ், அதாவது சவுதி அரேபியாவில் லக்ஸரி பஸ்ஸும்பாங்க. அதிலே போட்டிருப்பாங்க VIP அப்படின்ட்டு. அதில் புக் பண்ணி வந்ததுனால நல்லா சௌகரியமாக இருக்கும், சொகுசாக இருக்கும். எவ்வளோ ஸ்பீடு கூலி பல்ல மேலில் வந்தாலும் அந்த அசட்டே தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. பஸ்ஸு நல்ல தரம், செம்ம குவாலிட்டி, நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா உள்ளேயே பாத்ரூம் ஃபெசிலிட்டி, வாஷ் பேஷன் எல்லாமே இருந்தது. குறை சொல்கிறதுக்கே ஒன்றும் இல்லை. ஸோ ட்ராவல் மினி ஏர்போர்ட் மாதிரியே நாங்கள் அதை ஃபீல் பண்ணோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் ஆகும்போதே அந்த முகப்பே வந்து ஒரு ஏர்போர்ட் லுக்கில் தான் வச்சுருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணிவிட்டு லக்கேஜ் எப்படி போடுறாங்கன்னு தெரியுமா? லக்கேஜ் வந்து நம்ம ஏர்போர்ட்டில் வந்து போர்டிங் போடும்போது லக்கேஜ் கொடுப்போம் தெரியுமா, ஒரு மிஷினில் வச்சு அதை ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போயிடும். அந்த மாதிரி நம்ம லக்கேஜ் கொடுத்துட்டு அப்படி மிஷின் கொண்டு போயிடுது.
உள்ள மார்க்கெட் இருக்கு பாரு.
ரெண்டாவது வந்து நமக்கு வந்து போர்டிங் கொடுத்த மாதிரி ஒரு நம்ம டிக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. இந்த கேட் வழியாக போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கேட்டு வழியாக போன உடனே நீங்கள் ஜித்தா தானே அப்படி வச்சுக்கு மேலே ஏறிடுங்க அப்படின்றதாங்க. நம்ம ஒரு மாதிரி கூட்டம் கூட்டமாக வந்து பஸ்ஸில் ஏற மாதிரி அவசியம் கிடையாது.
ஏர்போர்ட்டில் அனுப்புகிற மாதிரி தனித்தனியாக அனுப்புகிறாங்க. டேரெக்டாக பஸ்ஸுக்கு கொண்டு போய் விட்டுருந்தாங்க. 12 மணிக்குன்னா ஷார்ப்பாக 12 மணிக்கு பக்காவாக கிளம்பிடுது. ஸோ பஸ் ஸ்டாண்டை பார்த்தீங்கன்னாலே ஏர்போர்ட்டில் என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே ப்ரொசீஜர் தான் பஸ் ஸ்டாண்ட்லேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடிச்சுக்காமல் பிடிச்சிக்காம பஸ் ஸ்டாண்டில் ஏறுறது இதுதான் ஃபஸ்ட் டைம் இருந்தது. நல்லா இருக்குது. பஸ் எக்ஸ்பீரியன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக ஜித்தாவும் ரீச் ஆகிட்டோம். ஸோ நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை வச்சு தான் நான் அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுறதுக்கே எனக்கு கொஞ்சம் உந்துதலாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் அதிகமான செய்தியோடு பார்ப்போம். நன்றி.
ரொம்ப அழகா இருக்கு இந்த பஸ் ஸ்டாண்டு. அதுதான் இல்ல, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு.